Hello everyone, welcome to my channel the ICON. வேற்றுக்கிரகவாசிகள் எனப்படுகின்ற இந்த ஏலியன்கள் இருக்கிறார்களா இல்லையா அப்படி என்ற பலதரப்பட்ட கேள்வி எங்கள் எல்லாருக்குமே இருக்கு. இந்த ஏலியன்கள் தொடர்பான கதைகளை வாசிக்கும் பொழுதோ சரி, அல்லது ஏலியன்கள் சம்பந்தப்பட்ட படங்களை பார்க்கும் பொழுதோ சரி, ஏலியன்கள் இருக்கிறார்களா என்ற இந்த கேள்வி வந்து எல்லாருக்குமே எழுவதுண்டு இல்லையா? இதுக்கு உதாரணமா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா 1963ஆம் ஆண்டுல எம்ஜிஆர்னுடைய நடிப்புல வெளியான, தமிழில் வெளியான முதலாவது விண்வெளியை குறித்த திரைப்படம் கலையரசி என்ற இந்த திரைப்படம் தான் எவ்வளவு ஆண்டு காலம் மக்களுக்குள்ளே இந்த ஏலியன்கள் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தன என்பதற்கான ஒரு முக்கிய சாட்சியாகவும் இருக்கு. சரி, உண்மையிலேயே இந்த ஏலியன்கள் இருக்கிறார்களா இல்லையா என்ற கேள்வியை நாங்கள் கேட்டோமானால் இதுக்கு பதில் எப்படி போகும் என்று தெரியுமா? எஸ்டிஎஸ்சி உரியா சொல்ற மாதிரி இருக்காங்க ஆனா இல்லை அப்படிதான் சொல்லணும். உண்மையிலேயே அப்படிதான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க, நிறைய பேர் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது சம்பந்தமா நாங்க இன்னைக்கு ஃபுல்லா பார்க்கலாம். இந்த இருக்கிறாங்க இல்லை அப்படின்னு ஏன் நான் சொல்றேன்னு சொல்லி சொன்னா, இந்த alien விஷயம்ன்றது ரொம்பவே கொஞ்சம் குழப்பமான ஒரு விஷயம்தான். இந்த ஏலியன்கள் தொடர்பான தகவல்கள் எல்லாமே எப்போதுமே கொஞ்சம் குழப்பமானதாகத்தான் இருந்து வந்து கொண்டிருக்குது இல்லையா? இப்ப சமீப காலத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஜேம்ஸ் வெப் எனப்படுகின்ற ஒரு தொலைக்காட்சி மூலமா 1150 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு புறக்கோள் வாஸ்ப் 96b எனப்படுகின்ற இந்த புறக்கோள்ல நீராவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்படி நீராவி இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்ட உடனேயே அடுத்ததா ஒரு கேள்வி ஒன்று உருவாகும். என்னது, நீராவி இருக்குதுண்டா அப்ப அங்க உயிர்கள் வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா அப்படின்ற கேள்வி தொடர்ச்சியாகவே வரும். இந்த கேள்வி எங்களுக்கு உருவான உடனே இன்னும் ஒரு கேள்வியாக திறந்து வரும். என்னது, அப்போ உயிர்கள் வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னா அங்க உண்மையிலேயே உயிர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்குதா அப்படின்ற கேள்வியும் அதனை தொடர்ந்து எங்களுக்கு வரும் இல்லையா? சோ இப்படியான கேள்விகளுக்கு நீங்க பதில்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னாடி இந்த உயிர்கள் வாழ்றதுக்கான சூழல் எவ்வாறு உருவாகுது அப்படின்றதை தெரிஞ்சு கொள்ளணும். சூரியன் ஒரு நட்சத்திரம், அதை 8 கோள்கள் வந்து சுற்றி வந்து கொண்டே இருக்குது. அதுல மூன்றாவதா சுற்றி வர்ற பூமியில மட்டும்தான் எங்களுக்கு தெரிஞ்சு இதுவரைக்கும் உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்குது. நம்முடைய பால்வெளி மண்டலத்துல மட்டுமே சுமார் 10,000 கோடி நட்சத்திரங்கள் இருக்குது. பால்வெளி மண்டலத்தை போலதான் 20,000 கோடி கேலக்சிகள் நம் பார்வைக்கு உட்பட்டுள்ள பிரபஞ்சத்துல இருக்கிறதா மதிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த நட்சத்திரங்களை சுற்றி நம்முடைய சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களை போலதான் பல்வேறு கோள்களும் சுற்றுகின்றன. சூரியனை தவிர மற்ற நட்சத்திரங்களை சுற்றும் கோள்களைத்தான் நாங்க புறக்கோள்கள் என்று அழைக்கிறோம். இதுவரைக்கும் நாங்க இது போன்ற சுமார் 8000 புறக்கோள்களை அடையாளம் கண்டிருக்கிறோம். ஆனா இன்னும் கோடிக்கணக்கான கோள்கள் இந்த பிரபஞ்சத்துல இருந்து கொண்டுதான் இருக்குது.
இப்படி இருக்கிறப்போ இயற்கையோட வேதிம வினைகளின் விளைவுகளால உருவானதுதான் உயிர் இல்லையா? அப்படி இருக்கிறப்போ இந்த கோடிக்கணக்கான கோள்களில பூமியில மட்டும்தான் உயிர்கள் வாழுது அப்படின்னு சொல்றது இந்த பூமியில வாழ்ற எங்களோட ஒரு சின்ன தலைக்கணமாக கூட இருக்கலாம் இல்லையா? இப்படி பாக்குறப்போ ஏனைய கோள்கள்ல, அதாவது நிறைய கோள்கள்ல வந்து உயிர்கள் வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. ஸோ இன்னும் உயிர்கள் வந்து வாழ்ந்து கொண்டே இருக்கலாம் இல்லையா? இருந்து கொண்டு இருக்கின்றன அல்லது வாழக்கூடும் அப்படின்னு கூட நாங்கள் சொல்லலாம். இப்படி இருக்கிறப்போ அனைத்து கோள்களிலேயுமே வந்து உயிர்கள் வாழ முடியாது. ஒரு சில கோள்களில தான் உயிர்கள் வாழ முடியும். இப்படி எப்படிப்பட்ட கோள்கள்ல உயிர்கள் வாழ முடியும் அப்படின்றத வந்து இப்போ நாங்க பார்க்கலாம். நட்சத்திரத்திற்கு மிகவும் அருகில் இருந்தால் அதீத வெப்பத்தால் கதிரியக்கம் கூடுதலாகவே இருக்கும். இதற்கான சான்றாக நாம் சூரிய மண்டலத்தில் இருக்கின்ற புதன்கோளை சொல்லலாம். அது சூரியனுக்கு மிக அருகில், அதாவது 5.8 கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதால அதீத வெப்பத்தோடும் கதிரியக்கம் மிக்கதாகவும் இருக்குது. ஆகவேதான் அதுல உயிர்கள் தோன்றவே முடியவில்லை. அதே போலதான் சூரியனிடம் இருந்து வெகு தூரத்துல இருந்தாலும் தேவையான ஆற்றல் கிடைக்காது. இதற்கு சான்றாக சூரிய மண்டலத்துல இறுதியில இருக்கிற நெப்டியூனை சொல்லலாம். இது சூரியன்ல இருந்து 4.5 பில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதால சூரிய ஆற்றலே கிடைக்காமல் உறைந்த நிலையில் இருக்குது. அதனாலதான் இப்படிப்பட்ட இந்த இரண்டு சூழல்கள்லையுமே உயிர்களால வாழ முடியாது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சூரியன்ல இருந்து ஒரு கரெக்டான தொலைவில், ஒரு சரியான தொலைவில் வந்து ஒரு கோள் இருக்குமாக இருந்தால் அங்க உயிர்கள் வாழ்றதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளுமே இருக்கும். இதற்கு சான்றாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உயிர்களுடைய இயக்கம் வந்து ஒரு கோளின் வளிமண்டலத்தையே மாற்றி அமைத்துவிடும். அதாவது இந்த பூமியில் உயிர்கள் ஆரம்பித்த காலத்தில், உயிர்கள் வாழ ஆரம்பித்த காலத்தில் ஆக்சிஜன் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த உயிர்களின் இயக்கம் ஒரு கோளின் வளிமண்டலத்தையே மாற்றி அமைத்துவிடும். ஏனென்றால் இந்த பூமி உருவாகிய போது அதன் வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் இல்லை. ஒளிச்சேர்க்கை மூலம் ஆற்றல் பெறும் உயிர்கள் உருவான பிறகுதான் வளிமண்டலத்தில் பெரும்பகுதி ஆக்சிஜன் உருவானது. வேதியியல் விதிகளின்படி குறைந்த அளவே கார்பன் மோனாக்சைடு உள்ள வளிமண்டலத்தில் கணிசமான மிதேன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு போன்றவை தானாக உருவாக முடியும். எனவேதான் வேறொரு கோளில் குறைவான கார்பன் ஆக்சைடு ஆனால் கூடுதல் கார்பன் டை ஆக்சைடு, கூடுதல் மீத்தேன் காணப்பட்டால் அதில் உயிர்கள் வாழ்வதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கும். அங்கு உயிர்கள் வாழ்வதாகவும் அனுமானிக்கலாம். இந்த மாதிரியான பல வேதிம நிலைகளைத்தான் நாங்கள் உயிரி சுட்டிகள் அல்லது பயோசிக்னேச்சர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த புறக்கோள்களில் இருக்கக்கூடிய வளிமண்டலத்தை ஆய்வு செய்து அதில் இருக்கின்ற இந்த வேதிம பொருட்களை ஆய்வு செய்யக்கூடிய முனைப்பும் உருவாகி வந்து கொண்டிருக்குது. இப்படி இருக்கிறப்போ உயிர்கள் தொடர்ந்து வாழ்ந்து வருகிறதுக்கான பல்வேறுபட்ட சரியான காரணிகளை கண்டுபிடிச்சு அதை தொகுத்து எவ்வளவு கோள்களில உயிர்கள் வாழக்கூடும் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஃபார்முலாவை 1961ஆம் ஆண்டுல டாக்டர் பிராங்க் டிரேக் என்றவர் வந்து முன்மொழிஞ்சிருந்தார். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது தான் பிராங்க் டிரேக் முன்வைத்த அந்த ஃபார்முலா. இதன் அடிப்படையில தான் பல கோடி கோள்களில உயிர்கள் தோன்றலாம் அல்லது வளரலாம் அப்படி என்று சொல்லியும் குறிப்பிடுறாங்க. எனவேதான் நமது பூமியில் மட்டுமே உயிர்கள் தோன்றியுள்ளன என்பது வந்து ஏற்புடைய ஒரு கருத்து அல்ல. சரி, அதான் ஏலியன்கள் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பிறகு என்ன ஏலியன்கள் இருக்கிறாங்க அல்லது இல்லை அப்படின்ற குழப்பம் ஏன் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. இன்னும் சில பேர் யோசிப்பீங்க, இந்த பிரபஞ்சத்துல நிறைய கோள்களில வேற்றுக்கிரக வாசிகள், அதாவது உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி சொன்னா ஏலியன்கள் பூமிக்கு வந்தது உண்மையா, அப்போ இந்த பறக்கும் தட்டு என்றதெல்லாம் உண்மையா என்ற இன்னும் பலதரப்பட்ட கேள்விகள் வந்து இன்னும் சிலருக்கு வந்து உருவாகும். உண்மையை சொல்லணும்டா, எங்களுடைய மனிதர்களுடைய பொது புத்தியில வந்து ஏலியன்கள் அப்படின்னு நாங்கள் நினைச்ச உடனேயே எங்களுக்கு இந்த பறக்கும் தட்டு போன்ற விஷயங்கள் வந்து எங்களோட கற்பனையாக வர்றது வந்து ஒரு இயல்பு, ஒரு சாதாரண இயல்பு. ஆனா இந்த பறக்கும் தட்டுல ஏலியன்கள் வந்து பூமிக்கு வந்து சென்றார்கள் என்றதுக்கான எந்த ஒரு தடயமும் இத்தவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஏனென்று சொன்னால் ஒளியின் வேகத்தில் பயணித்தாலும் கூட நமக்கு அருகில் இருக்கும் நட்சத்திர மண்டலமான பிராக்சிமா சென்டாரிக்கு போக 4 ஆண்டுகள் ஆகும். ஆக பல நூறு ஆண்டுகள் பயணித்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான நட்சத்திர மண்டலங்களுக்கு நடுவே பயணம் மேற்கொள்ள முடியும். அப்ப யோசிச்சு பாருங்க, இவ்வளவு காலம் அவங்க பயணிச்சு வந்து பூமியில வந்துட்டு ஒரு கொஞ்ச நாளைக்கு இருந்து எல்லாத்தையும் விசிட் பண்ணி போட்டு அங்க போய் பாக்குறது இங்க போய் பாக்குறது சும்மா சுத்தி போட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இது நம்பக்கூடிய மாதிரி இருக்குதா? இல்ல இல்ல, அவ்வளவு நட்சத்திரங்களை கடந்து பயணித்து வர்றவங்க இங்க வந்து ஒரு அரை நொடி 2 நொடி அல்லாட்டி ஒரு கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்து உலகத்தை சுத்தி பார்த்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது நம்பகத்தரமான ஒரு விஷயமா இல்லை. ஏனெண்டா இங்க இருந்து நாங்கள் மனிதர்கள் என்ன செய்யறோம், நிலவுக்கோ சரி செவ்வாய் கிரகங்களுக்கோ சரி போயிட்டு அங்கேயே இருந்து நாங்கள் என்ன செய்யறோம், ஆய்வுகளை மேற்கொள்ளுறோம். அப்படி இருக்கிறப்போ ஏனைய கோள்கள்ல ஏனைய கிரகங்கள்ல வாழக்கூடிய இந்த வேற்று மனிதர்கள் எங்களுடைய பூமிக்கு வந்து இங்க தங்கி இருந்து சுற்றி பார்த்து விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்களா? அல்லது அவ்வளவு ஆண்டுகள் பயணம் செய்து வர்றவங்க ஒரு சில ஆண்டுகளுக்காச்சும் இருந்து நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்களா? அப்படி இருக்கிறப்போ இந்த கால அளவுகளின் அடிப்படையில கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு மேலேயாச்சும் அவங்க இருந்து ஆய்வுகளை மேற்கொண்டுட்டு போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குதே தவிர ஒரு அரை நொடி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் இருந்து அவங்க சுத்தி பார்த்து விட்டு போறாங்க அப்படின்னு சொல்றது வந்து எந்த ஒரு விதத்திலையும் நம்பகத்தரமான ஒரு விஷயமா இல்லை. அதனாலதான் நாங்கள் இந்த ஏலியன்கள் விஷயம் என்றது, அதாவது ஏலியன்கள் பூமிக்கு வந்தார்களா அல்லது இந்த பறக்கும் தட்டு உண்மையா என்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் இதுவரைக்கும் எஸ்ஜே சூர்யாவின் பதிலையே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இருக்கிறாங்க, ஆனா இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த வீடியோ சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்களை, ஏலியன்கள் தொடர்பா நீங்க என்ன யோசிச்சு வச்சிருக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.